உன் பேக்கெட்ல இருக்கிற பணத்தோட அருமை தெரியணும்னா உன் சொந்தக்காரர்கிட்ட போய் அந்த பணத்தை கடனா கேள். பேக்கெட்ல பணத்தை வச்சுக்கோ, உங்ககிட்ட இருக்கு. இந்த 1000 ரூபாயோட அருமை உனக்கு தெரியணும்னா உனக்கு தெரிஞ்ச யாருக்கிட்டயோ போய் எனக்கு 1000 ரூபாய் வேணும்னு கடனை கேட்டுப்பார். அப்ப அவங்களோட முக சுளிப்பும் அவங்களோட நெளிவு சுழிவும் எப்படி இருக்குன்னு பார். அப்பதான் உனக்கு அந்த பணத்தோட மரியாதை வந்து தெரியும். அப்ப இதுதான் நிஜம். நிஜமான விஷயம் என்னன்னா பணம் தான் ஒரு மனிதனை சிக்கலை உருவாக்கும். இன்னைக்கு வந்து பணம்ன்றது ஒரு எவ்வளவு பெரிய விஷயமா மாறுதுன்னா, ஒரே ஃபேமிலியில 5 பேர் பணம் சம்பாதிச்சாலும் நிறைய பணம் சம்பாதிக்கிறவனுக்கு மரியாதை கம்மியா சம்பாதிக்கிறவங்களுக்கு இருக்காதுங்க. அப்ப பெரிய அளவுல சம்பாதிக்கிறவருக்கு சின்ன அளவுல சம்பாதிக்கிறவருக்கும் மூளை வந்து டிஃப்ரெண்டான்னு பார்த்தா இல்லை. அவர் பணம் சம்பாதிக்க கத்துக்கிட்டாரு, நீ கத்துக்கல. நீ கத்துக்காததுக்கு அடிப்படை காரணம் இந்த மாதிரி சிக்கல் உருவாக்கின்னு இருக்க, தேவையில்லாத செலவுகளை பண்ணிக்கிட்டு இருக்க. அந்த உயரத்தை நீ எட்டணும்னா உங்ககிட்ட இருக்கிறத கொஞ்சம் சேமிக்க பழகினாலே நீ அந்த உயரத்துக்கு எட்டிடுவ. உன்